Aadhi Bharathi சீரியலில் பார்ட் டூக்கான வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதிக்கிட்ட வந்து பாரதி வந்து தன்னோட வந்து மனசில் இருந்து காதலை வந்து சொல்லிட்டாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வியூஸ் சரியாக போகிறதில்ல. நீங்கள் எவ்வளோ பேருக்கு பிடிச்சிருக்கோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாரதி வந்து ஒரு நோட்டில் வந்து பேனாவை வாங்கி வந்து எழுதுறாங்க. செம்ம எமோஷ்னலாக ஒரு விஷயத்தை எழுதி முடிச்சுட்டு அந்த நோட்டை வந்து மூடி வச்சிடுறாங்க தமிழ்கிட்ட கொடுத்துட்டு. இப்போ வந்து உங்கள் அப்பா இதை மட்டும் கண்டுபிடிக்க சொல்லு, நிச்சயமாக அவர் மனசில் நம்ம ரெண்டு பேரும் இருக்கோம், இன்னமும் அவர் வந்து அன்பு பாசத்தோடு இருக்காருங்கிறத நான் ஒத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து ஆதி வந்து தலையை வந்து இந்த பக்கம் திருப்பிக்கிட்டு வந்து வாசு நீங்கள் தான் வந்து எனக்கு வந்து பாரதியும் தமிழும் வந்து என்ன நினைக்கிறாங்கங்கிறத விஷயத்தை வந்து சொல்லணும், அப்போ தான் வந்து தமிழ் கடைசி வரைக்கும் என் கூட இருப்பா, பாரதியும் இருப்பா அப்படின்னு கண்ணை மூடிக்கிட்டு வந்து நினைக்கிறாங்க. கரெக்டாக வந்து வாசு வந்து ஆதிக்கு வந்து பாரதி என்ன எழுதுனாங்களோ என்ன விஷயங்கிறத வந்து கரெக்டாக சொல்லிடுறாப்புல. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பாரதி என்ன எழுதியிருக்காங்கன்னா, துலாபாரம் வந்து முதல்ல வந்து எடை போடுவாங்க. அப்போ வந்து கரெக்டாக வந்து எவ்வளோ தான் வந்து வச்சாலும் தமிழோட வந்து எடைக்கு வந்து அதோட அதிகமாக ரெண்டு மடங்கு வச்சுருந்தாங்க. அப்போ கூட வந்து அந்த துலாபாரம் நவரவே இல்லை. அப்போ தான் கரெக்டாக ஆதி வராப்புல. ஆதி வந்தோன்னே தன் கரெக்டாக வந்து தமிழுக்காக வாங்கி வச்சுருந்த அந்த சின்ன செயினை எடுத்துகிட்டு வந்து அதில் வச்சுக்கிட்டு மனசார வேண்டாப்புல. அப்போ வந்து கரெக்டாக வந்து சமமாயிடுது. இந்த விஷயத்தை தான் வந்து பாரதி வந்து எழுதியிருப்பா கரெக்டாக அப்படின்னு வந்து கண்ணை திறந்து பேசுகிறாப்புல. அப்போ தான் வந்து பாரதி வந்து அதிர்ச்சியாகி சந்தோஷத்தில் அப்படியே திகைச்சு போய் நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். என்ன பாரதி இதானே எழுதுனீங்க, சூப்பர்ப்பா அப்படின்னு ஓடி வந்து தமிழ் பாப்பா வந்து ஆதியை வந்து கட்டி பிடிக்கிறாங்க. அந்த சமயத்தில் வந்து ஒன்றும் பேச முடியாமல் அங்கேருந்து வந்து டக்குன்னு நவுந்து போயிடுறாங்க. எப்படிப்பா உன்னால் கண்டுபிடிச்சி முடிஞ்சிருச்சு? எல்லாம் ஒரு நம்பிக்கை தான். உங்கள் அம்மா அங்கே நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க பார்த்தியா, ஓ அவங்களையும் சரி உன்னையும் சரி, அவங்க ரெண்டு பேரை தவிர்த்து என்னால் வந்து வேறு எதுவுமே நினைக்க முடியாது அப்படின்னு செம்ம எமோஷ்னலாக வந்து பேசிடுறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து எல்லோரும் போனதுக்கப்புறம் ஆதி வந்து ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்காங்க. கரெக்டாக அழகர் வராப்புல வந்துட்டு கேட்குறாங்க, என்ன ரொம்ப சந்தோஷமாக இருக்கியா அப்படின்னோடனே, இல்லைடா நான் வருத்தமாக இருக்கேன் அப்படின்னோடனே, ஏன்டா பொண்டாட்டியே இன்னொரு தடவை மறுபடியும் பொண்ணு பார்த்துட்டு வர்றது இதை வந்து கேட்டால் பதிலும் சொல்ல மாட்டேற அப்படின்னு வந்து சரி வம்புல போவேணே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி உன்கிட்டேருந்து உண்மையை வர வைக்காமல் விட மாட்டேன்னு அழகர் வந்து சொல்லிகிட்டு இருக்காப்புல. சரி எனக்கு வந்து ட்ரீட் கொடு அப்படின்னு சொன்னேன். எதுக்குடா அப்படின்னா, அம்மா நீ தான் பாரதியை பொண்ணு பார்த்துட்டு வந்திருக்கல, நானே வந்து என் பொண்டாட்டியை விட்டுட்டு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், யார் ஏன்டா இப்படி வந்து அந்த போன ரீலுக்கு இவ்வளோ தூரம் ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, இரு உன்கிட்ட உண்மையை வர வைக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன வேணும்னு சொல்லு, வா ஹோட்டல் போய் சாப்பிட்லாமா அப்படின்னு. ஆல்ரெடி வந்து நான் கையில் வாங்கி வச்சுருக்கேன் ஆ அப்படின்னு சொல்லி தள்ளாடுறதை எடுத்து பாட்டில் காட்டுறாரு. அதை பார்த்தோன்னா, ஏய் என்ன இதெல்லாம் முடியாது அப்படின்னோடனே, ஓ உன் பொண்டாட்டி எத்தாப்பில் இருக்காங்கிறனால முடியாதுங்கிறியா, இன்றைக்கி வந்து நான் உன்னை வந்து இதில் பாட்டிலில் கலந்து உனக்கு கொடுக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அந்த சமயத்தில் கையில் வச்சுருக்கப்ப சரி இப்போதைக்கு இந்தா சாப்பிடு அப்படின்னு கொடுக்குறாங்க. அதோட ஆதி வந்து வேண்டாம் இப்போதைக்கு வச்சுட்டு வா, நம்ம அங்கே பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அழகரை அழைச்சிட்டு வந்து பார்த்தா இந்த பக்கம் அந்த பாட்டிலை காணோம். யார் எடுத்திருப்பாங்க அப்படின்னு தெரியலன்னு பார்த்தா கரெக்டாக தமிழ் இங்கே வராங்க. வர்றதை பார்த்தா என்னாச்சு, ஏன் இப்படி கூச்சி கூச்சி வர அப்படின்னோடனே, அதுவாப்பா நான் ஒன்றும் இல்லை, இங்கே வந்து கேம் விளாண்டுக்கிட்டு இருக்கேன், பாண்டி விளாண்டுட்டு இருக்கேன் அப்படின்னோடனே, சரி நீ போய் விளாடு அப்படின்னோடனே இந்த பக்கம் ஆதியும் அழகரும் வந்து தேடிட்டு இருக்காங்க. சரி வேறு யாராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப உள்ளே போய் பார்த்தா ஆண்டாளோட தங்கச்சி வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஆஹா இங்கே பாருடா இப்படி ஆடிக்கிட்டு இருக்கா அப்படின்னு திரும்பி இங்கே பாரு எங்கே போயிட்ட ஏன் இப்படி ஆடுற அப்படின்னு ஆதி வந்து கேட்டோன்னே, இல்லை புதுசாக வந்து பாட்டு கேட்கறதுக்கு காதில் மாட்டியிருக்கேன்னா அதான் வந்து எப்படி நல்லா இருக்கா சவுண்டுன்ட்டு ஆடிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா, அப்படியா சரி சரி போகட்டும் அப்படிங்கிறப்ப கரெக்டாக வந்து ஆண்டாளோட அப்பா வந்து நடந்து வந்துட்டு இருக்காரு. அவரை பார்த்தோன்னே நிச்சயமாக இவராக தான் இருக்கும் அப்படின்னோடனே ஆதி அதுக்கு ஒரு நான் ஒரு ஐடியா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவராக இருக்கா இல்லையாங்கிறதுன்ட்டு இங்கே விபூதி எடுத்துகிட்டு வாழைப்பழத்தை எடுத்துகிட்டு பிரசாதம்னு கொடுக்குறாங்க. அவர் வந்து எடுத்து கும்பிட்டுக்கிறாங்க. நிச்சயமாக நான் தான் ஜெயிக்கணும்னு எனக்காக நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம். பார்த்துடா அவர் ஜெயிக்கணும்னு நீ வேண்டுறியா, இதெல்லாம் என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அத்தை வந்து நடந்து வந்துட்டு இருக்காங்க. அவங்க கொஞ்சம் லைட்டாக ஸ்லிப்பாகி டான்ஸ் ஆடிக்கிட்டே வராங்களா. பார்த்தா அச்சோ பாரு என் அத்தைக்கு இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா கடைசியில் வந்து அவங்க செருப்பு பிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அப்படியா சரி நாளைக்கு நான் தைச்சி வச்சிட்றேன்னு அழகர் வந்து சொல்கிறாங்க. சரி இருக்கட்டும் மாப்பிள்ள அதனால் நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் பாட்டில் வந்து பறந்து விழுவுது. விழுவுறதை பார்த்த உடனே வந்து ஆஹா அப்போ ஆண்டாலும் பாரதி தான் கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துகிட்டு போயிருக்காங்க, அவங்க தான் சாப்பிட்ருக்காங்க போல் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் வந்து பார்க்குறாங்க. அப்போ தான் வந்து பாரதி வந்து தள்ளாடிக்கிட்டு ரெண்டு பேரும் வந்து கீழே வந்து உட்காடுறாங்க. உட்காந்தோன்னே வந்து பாரதி அழுகுறாங்க. இந்த பக்கம் வந்து ஆண்டாள் வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்டி எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்க அப்படின்னோடனே, இல்லை எனக்கு என் புருஷனை நினச்சாலே வந்து ரொம்ப கோவம் கோவமாக வருது, ஆனாலும் எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு அவர் மேலே எனக்கு அவ்வளோ காதல் இருக்குது அப்படின்னு வந்து சொன்னோன்னே, உன் புருஷனா ஆதி தானே, ஆனால் நீ என் க்ளோஸ் ஃப்ரெண்டு, பட் இருந்தாலுமே நான் வந்து உங்ககிட்ட ஒரு பெரிய உண்மையை மறைச்சிட்டேன் அப்படின்னோடனே, அதுதான் ஊருக்கே தெரியுமே எனக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னோடனே, அப்படியா உன் எப்படி தெரியும் அப்படின்னா, அதெல்லாம் தெரியும், இப்போ உனக்கு ஆதி நீ வந்து நல்ல பையன் தானே ஏற்றுக்க வேண்டியதானே அப்படிங்கிறோம். இல்லை அவரை பார்த்தாலே எனக்கு கோவம் கோவமாக வருது, அப்படி பார்த்தா என் அண்ணன் எவ்வளோ நல்லவர் தெரியுமா அப்படின்னு ஆண்டாள் வந்து கிட்ட வந்து சொன்னோன்னே, எனக்கும் ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க எனக்கு வந்து அழகரை ரொம்ப பிடிக்குங்கிறாங்க. அது ரெண்டுத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதோட எபிசோடு முடியுது.